ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் பாப்பா வந்துட்டு ப்ரெட் அல்வா செய்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சுட்றா. இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். ப்ரெட் அல்வா செய்கிறதுக்கு கொஞ்சமாக முந்திரி பருப்பு திராட்சை வறுத்து எடுத்துட்டா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு ஒரு ப்ரெட்டாக பொரித்து பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கா. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அப்படி ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி நல்லா இது பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக சீனி சேர்த்து, இப்போ ஜீனி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நல்லா பக்கத்தில் வச்சுருந்த ப்ரெட்டையும் அது கூட காமிக்கிறா. அதுக்கப்புறம் ஜீனி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்தாச்சு. இப்போ ஜீனி நல்லா கரைஞ்சிருச்சு. ஒரு ஒரு ப்ரெட்டாக அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஒரு ப்ரெட்டாக உள்ளார சேர்த்துட்டு ப்ளேட்டில் உள்ள எல்லா ப்ரெட்டையும் உள்ளார சேர்த்துட்டா. எல்லாத்தையும் உள்ளார சேர்த்து நல்லா கிளற ஆரம்பிச்சிட்டா. எல்லாத்தையும் நல்லா கிளறுனதுக்கப்புறம் திரும்பி மறுபடியும் வந்துட்டு எனக்கு வந்து நான் ப்ரெட் அல்வா செஞ்சுருக்கேம்மா, அதை நீங்கள் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டதுனால இப்போ நான் சரிம்மா நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் போட்டுட்ருக்கேன். இப்போ ப்ரெட்டெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அது கூட நெய் கொஞ்சோண்டு சேர்த்து அதையும் நம்ம நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு அக்காவும் தங்கச்சியும் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அக்கா வந்து கிளறாங்க, தங்கச்சிக்காரங்க வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறியாச்சு. கிளறிட்டு மறுபடியும் வந்துட்டு பொரிச்சு வச்சுருந்த முந்திரி பருப்பு திராட்சையும் நம்ம இப்போ அந்த ப்ரெட் அல்வா கூட நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கிளறி சாப்பிட்டு பார்த்தாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. சரிம்மா நான் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொன்னதுனால சரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.